வணக்கம். VIBUTHAR IAS ACADEMY சார்பில் நம்ம இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா டெல்லி சுல்தான் அப்படிங்கிற ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். இதுவும் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்ல ஒரு முக்கியமான ஒரு டாபிக். ஸோ ப்ரீவியஸில் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த டெல்லி சுல்தானேட் அப்படிங்கிற பாடத்துல இருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சில முக்கியமான அரசர்கள் உண்டு. ஸோ அவங்களுடைய சிறப்பு பெயர்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேயே அதை கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டெல்லி சுல்தானியத்தை, அதாவது டெல்லியை ஆட்சி செய்த சுல்தானியர்கள், சுல்தான்கள்லாம் யார் சார் அப்படின்னா துருக்கியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ துருக்கியர்களுடைய ஆட்சி இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடைபெற்றிருக்கும். அப்போ ஆட்சி செய்த முக்கியமான அரசர்களும் அவங்களுடைய சிறப்பு பெயர்களும் தான் என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். ஸோ அரசர்கள்ல இந்த துருக்கிய அரசை தோற்றுவித்தவர் யார் சார் அப்படின்னா குத்புதீன் ஐபக்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன். ஸோ இந்தியாவிலே முதல் முதல்ல துருக்கிய அரசர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் தான். ஸோ துருக்கிய அரசர்களை தான் சுல்தான் அப்படிங்கிற பேர் கொண்டு அழைப்பாங்க. ஸோ அதுல முக்கியமான ஒருத்தர் யார் அப்படின்னா குத்புதீன் ஐபக். இந்த குத்புதீன் ஐபக் ஒரு சிறப்பு பெயர் என்ன பெயர் அப்படின்னா லக்பாக்ஷா அப்படின்னு சொல்லுவாங்க. லக்பாக்ஷா அப்படின்னா என்ன சார் அப்படின்னா லட்சங்களை நன்கொடையாக வழங்கியவர் யார் அப்படின்னா இந்த குத்புதீன் ஐபக். அதனாலதான் அவருக்கு என்ன பண்ணிருப்பாங்கன்னா லக்பாக்ஷா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி இருபதுல எஸ்ஐல கேட்ட ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். டைரக்ட் கொஸ்டினாவே வந்து கேட்டாங்க. ஸோ எஸ்ஐல கேட்ட ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய மகளை திருமணம் செஞ்சுக்கிட்டவரும் மம்லுக் வம்சத்துடைய ஒரு வலிமையான ஒரு அரசர் தான் யார் அப்படின்னா சம்சுதீன் இல்துமிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சம்சுதீன் இல்துமிஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த வம்சமே ஒரு அடிமை வம்சம். ஸோ குத்புதீன் ஐபக்கால் அடிமையாக வாங்கப்பட்டனால அவருக்கு ஒரு பட்டப்பெயர் என்ன பேர் அப்படின்னா அடிமையின் அடிமை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல ஸ்லேவ் ஃபார் ஸ்லேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடிமையின் அடிமை என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா சம்சுதீன் இல்துமிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா உலுக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உலுக்கான் அப்படிங்கிறது அவருடைய இயற்பெயர். அவர் தன்னோட ஆட்சி பொறுப்புக்கு ஏறும் பொழுது தன்னுடைய பெயர் எப்படி மாத்திக்கிறார் அப்படின்னா கியாசுதீன் பால்பன் அப்படின்னு மாத்திக்கிறார். ஸோ கியாசுதீன் பால்பனும் மம்லுக் வம்சத்துல இறுதியாக ஆட்சி செய்த ஒரு கடைசி வலிமையான ஒரு அரசர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல பால்பன் அப்படிங்கிற பொருள் என்ன அப்படிங்கிறது ஒரு ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க, ஒரு கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. பால்பன் அப்படிங்கிற பொருள் என்ன சார் அப்படின்னா பலம் பொருந்திய பிரபு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பலம் பொருந்திய ஸ்ட்ரென்த்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பலம் பொருந்திய பிரபு அப்படின்னு அழைக்கப்படுறதுக்காக தான் தன்னுடைய ஆட்சி பொறுப்புக்கு ஏறும் பொழுது தன்னுடைய பெயரை உலுக்கான் அப்படிங்கிற பேர்ல இருந்து எப்ப மாத்திக்கிறாருன்னா கியாசுதீன் பால்பன் அப்படிங்கிற பேர்ல ஆட்சி பொறுப்புக்கு வராரு. சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜலாலுதீன் கில்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. கில்ஜி வம்சத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா ஜலாலுதீன் கில்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய இயற்பெயர் வேற ஒரு பெயர். அவர் பேர் என்ன பேர்னா மாலிக் பைரூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் தன்னுடைய பேர் எப்படி மாத்திக்கிறாருன்னா ஜலாலுதீன் கில்ஜி அப்படிங்கிற பேர்ல தான் ஆட்சி நடத்துவாரு. ஆனா அவரை மக்கள் எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னா கருணை உள்ளம் கொண்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. கருணை உள்ளம் கொண்ட ஜலாலுதீன் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் தான் யார் அப்படின்னா ஜலாலுதீன் கில்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா துக்ளக் அப்படிங்கிற ஒரு வம்சம். அந்த வம்சத்தை தோற்றுவிக்க காரணமானவர் தான் யார் அப்படின்னா காசி மாலிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காசி மாலிக் தான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா கில்ஜி வம்சத்துல தொடர்ச்சியா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கொலைகள் நடந்துகிட்டே இருக்குது. இனிமே கில்ஜி வம்சத்துல இருக்கவங்க யாருமே ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்திட்டு யார் ஆட்சிக்கு வருவா அப்படின்னா தானே ஒரு சுல்தானாக என்ன பண்ணிப்பாருன்னா ஆட்சியை தொடங்குவாரு. அதுல காசி அப்படின்னு சொல்லுவாங்க அல்லது காஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இஸ்லாமியத்தை இஸ்லாமியத்தை போற்றுபவர் அப்படிங்கிற ஒரு பொருள் கொண்டுதான் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பேரை அவர் சூட்டியிருப்பாரு. ஸோ காசி மாலிக் அப்படிங்கிற இயற்பெயரை கொண்டவர். ஸோ அவர் தான் தன்னுடைய பெயரை ஆட்சி பொறுப்புக்கு ஏறும் பொழுது கியாசுதீன் துக்ளக் அப்படிங்கிற பேர்ல என்ன செய்வார் அப்படின்னா துக்ளக் வம்சத்தை தொடங்கி வைக்கிறாரு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பையன் தான் யார் அப்படின்னா ஜினா கான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஜினா கான் அல்லது ஜாம்னா கான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜினா கான் அல்லது ஜாம்னா கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தான் தன்னுடைய பேரை எப்படி மாத்திக்கிறார் அப்படின்னா முகமது பின் துக்ளக் அப்படின்னு மாத்திக்கிறாரு. ஸோ முகமது பின் துக்ளக்கும் இந்தியாவை ஆட்சி செய்த ஒரு முக்கியமான ஒரு சுல்தானே அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டைம் எஸ்எஸ்சில ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, ஆன்லைன் கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அப்படின்னா சுல்தான்கள்ல நிஜாம் கான் அப்படிங்கிற பேரை கொண்டு ஆட்சி செய்த அரசர் யார்? அவருடைய இயற்பெயரே நிஜாம் கான் தான். ஆனா புத்தகத்துல வந்து அந்த பேர் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அவருடைய பேர் என்ன பேர்னா சிக்கந்தர் லோடின்னு சொல்லுவாங்க. லோடி வம்சத்தினுடைய வலிமையான ஒரு அரசர் தான் யார் அப்படின்னா Sikandar Lodi. Last time group டூல இருந்து அவர்கிட்ட வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. தலைநகரை டெல்லியிலிருந்து ஆக்ராவுக்கு மாற்றியவர் சிக்கந்தர் லோடி. ஆயிரத்தி ஐநூத்தி நாலுல என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா மாத்திருப்பாரு. அவருடைய இயற்பெயர் என்ன பேர் அப்படின்னா நிஜாம் கான். அவர் ஆட்சி பொறுப்புக்கு ஏறும் பொழுது தன்னுடைய பெயரை சிக்கந்தர் லோடி, சிக்கந்தர் ஷா, சிக்கந்தர் ஷாஹி அப்படிங்கிற பல பேரோட என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னா ஆட்சியில ஏறி என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா நிர்வகிச்சிருப்பாரு. லோடி வம்சத்துடைய ஒரு வலிமையான ஒரு அரசர் தான் யாருன்னா சிக்கந்தர் லோடி. அவருடைய இயற்பெயர் தான் என்ன பேர் அப்படின்னா நிஜாம் ஷா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொஸ்டின்ல பாத்தீங்க அப்படின்னா சுல்தான்ல வந்து பல பல சிறப்பு பெயர்களை கொண்டு என்ன ஆயிடுச்சு நிறைய கொஸ்டின்ஸ் ரைஸ் ஆயிருக்குது. ஸோ எஸ்ஏல கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸ்ல பால்பன் அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எஸ்எஸ்சில கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா சுல்தானேட் அப்படிங்கிற ஒரு பாடம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். ஸோ அதுல அரசர்களும் அவங்களுடைய சிறப்பு பெயர்களும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல வந்து பார்த்துருக்கோம். ஸோ இதே மாதிரி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இன்னொரு வீடியோல நம்ம எல்லாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.